குட் ஈவினிங் எவ்ரிபடி அண்ட் ப்ரெஸ்ஸுக்கு என்னுடைய வணக்கங்கள் ஏன்னா எப்போவுமே இவ்வளோ வணக்கம் பண்ண மாட்டேன் குனிஞ்சு ப்ரெஸ்ஸுக்கு ஏன் இந்த வாட்டி இவ்வளோ குனிடுறேன்னா இது ரொம்ப சின்ன படம்ன்ட்டு சொல்லிட்டாங்க இதை கொஞ்சம் தூக்கிட்டு போய் சேர்க்குறது உங்கள் கையில் தான் இருக்குது அதுக்கான உண்டான ரெண்டு மூணு விஷயத்தையும் சொல்லிடுறேன் இது உள்ளே நடந்த விஷயத்தையும் அப்போ இன்னும் கொஞ்சம் தூக்கி விடுவீங்கன்னு நம்புகிறேன் ஏன்னா உள்ளே வந்துட்டாங்க ஜனங்க படம் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க ஏன்னா முதல்ல விஷயம் அப்புறம் டைம் கொஞ்சம் தான் முதல்ல அந்த ஏசியை கொஞ்சம் ஆன் பண்ணிடுங்க அவர் ஆஃப் பண்ணி வச்சுட்டார் போலரு ப்ரெஸ் தானே ஒன்றும் இல்லை சார் கொஞ்சம் ஏசி போட்டுருங்க சார் தேட்டிருக்காருங்களே அதுக்கு அடுத்தது இந்த படத்தில் முக்கியமாக பேச வேண்டியது இந்த டைரக்டர் சதீஷ் பேசிக்காக க கவின் மற்றவங்கள பற்றி எல்லாமே சொல்லிட்டாங்க எடிட்டர் வரைக்கும் எல்லோரையும் சொல்லிட்டாங்க இந்த சதீஷை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது வெளியே வெரி வெரி ஹைப்பரானவன் சாதாரணமாக இருப்போம் நம்ம சில விஷயம் கேட்டுனேன் இவன் எப்போவுமேங்க தூக்கத்தில் கூட இல்லை ஏதாவது ஒரு சேஷ்ட பண்ணினே தூங்குறவன் அதனால தான் டான்ஸ் ஈஸியாக வந்துடுச்சு அவங்க என்கிட்ட சொல்லியிருக்காரு ராஜசுந்தரம் இவன் அவர் வித்தியாசமான பையன் கணேஷ் எப்பவுமே இந்த இது மாதிரியே இருக்கிற ஆடு அதே மாதிரி அவர் வந்து மேலுக்கு தான் நல்ல மூமெண்ட்ஸ் போடுவார் ராஜு மாஸ்டர் ஃபீமேலு ஹீரோயின்ஸுக்குலாம் கம்மி இவன் எப்படின்னா வெறும் ஹீரோயின்ஸுக்கே தான் மூமெண்ட் போடுவான் மேலே விட்டுடுவான் அந்த மாதிரி கேரக்டர் வச்சுன்னு இப்போ முதல் டைமாக டைரக்ஷன் வரும்போது வெபீர்னுச்சு சரி என்ன கிடையாது அப்படின்னது கவிந்து ஒரு ஃபோன் அது நம்ம பையன்தான் அப்படி நம்ம பையனும் சரி என்னடா ஏன்னா இவனை வந்து தளபதி விஜய் இருக்காரு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் செட்டு உள்ள வந்தானாலே குபீர்னு பண்ணி விட்டுருவான் அவர் அதுக்காகவே கொஞ்சம் முன்னாடியே உள்ள வந்துடுவார் அவருக்கு பத்து மணிக்கு தான் வச்சிருப்பான் நெல்சன் ஷார்டு ஆனா யாரெல்லாம் வந்துருக்காரு சார் டீமே வந்துடுச்சு எங்களை ஒரு எட்டு மணிக்கே வர வச்சு அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸ் எடுப்பாங்க எங்களை வச்சு அந்த டயத்துல அவர் கொஞ்சம் சீக்கிரமா ஏன் தலைவா கொஞ்சம் லேட்டா வந்து நாங்கள் இல்லை இல்லைன்னா இவனுக்காகவே வருவார் வந்த உடனே அங்கே ஒரு பர்ஃபார்ம் காமிப்பான் பாருங்க அவரு ஒன்று சிரிப்பாரு சந்தோஷமாகிடும் செட்டே கலகலகலாக இருக்கும் அந்த ஃபார்ட்டி டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியாது ஏன்னா அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது ஒரே ஒரு வார்த்தையால் இன்னைக்கு நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிற டாப் ஹீரோஸுங்களோட படம் பண்ணிகிட்ருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து படம் நடக்குது இந்த நேரத்துக்கு கூட அலுமினியம் ஃபேக்ட்ரின்னு அங்கே ஒரு மினி ஸ்டுடியோ இருக்குது அது உள்ள போனால் எடுத்த நாக நாகச்சைத்தயம் அந்த பக்கம் பார்த்தா சிரஞ்சீவி சார் அதுலேயும் இருக்கிறேன் அந்த பக்கம் பார்த்தாக்க பூரி ஜெகநாத் படம் நம்ம விஜய் சேதுபதி படம் அதுலையும் நான் இருக்கிறேன் மூணு படத்துலேயும் இருக்கிறேன் அப்போ அங்கே ஒருத்தர் பிரம்மாஜின்னு ஒருத்தர்ங்க அவரு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது படம் பண்ணிட்டு கின்னிஸ்க்காக ட்ரையல் ட்ரை பண்ணுறேன் அவர் என்னை பார்த்துக்க யார்ரா நீ எப்படி ஒரே ஒரு என்னது வார்த்தையை வச்சு இவ்வளோ தூரம் வந்து கலக்குற நடிக்காமையே வெறும் அந்த எவ்வளோ இந்த எந்த டேலண்ட்டுக்காக தூ தூண்பாருங்க அந்த தூக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு தெலுங்குலும் அப்படியே என்னை தலையில் தூக்கி வச்சு ஆடுறாங்க எனக்கே ஒன்றுமே புரியல நான் இங்கே பண்ணியிருக்கிறேன் ஏற்கனவே இங்கே என்ன சொல்லுது அது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது இவனை இப்படி சொன்னது அதுக்கு என்ன தெரியல அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு தான் நன்றி கடன்படு எப்படின்னா பீஸ்டில் ஒரு லிப்ட் நான் எனக்கு முன்னாடி இந்த டான்சர் சதீஷ் அப்ப டான்சர் தான் இப்போ தான் டைரக்டர் டான்சர் இப்படியே போவும் கூட ஏழு பேர் இதில் ஹீரோ அவரு நின்ற தலையிலேந்து இதே தான் டே நெல்சார் ஏதாவது ஒரு டைலாக் போர் அடிக்குது இதை வந்து விஜய் சார் கேட்டார் நெல்சன் எதுனா ஓ எதுனா உங்களுக்கு சொல்லியா அப்படின்னா எதுனா ஒன்று சொல்ல அடையே என்னடா விளையாட்ற அங்கங்கே கேமரா இருக்குது இது இன்னொன்னு சொல்லுன்னா முன்னாடி இவன் தாண்டா இருக்கிறான்னு அப்ப இவனை பார்த்து சொன்னேன் டேய் நீ எதுனா ஒன்று சொல்லு அது கவுண்டர் நான் அடியு அதே மாதிரி இவன் சாவு போகிறோம் எது வில்லன்னு இல்லை அந்த நேரத்தில் இவர் ஒன்று போடுவார் அதுக்கு விட்டங்க டேய் நீ சாவும்போது போயிட இப்படி ஒரு காமெடி பண்ணு தெய்வீக குழந்தடான்ட்டு அந்த கடைசியில் சார் அந்த தூண்ணுவங்க அதில் ஒருத்தன் ஏர்போர்ட்ல என்ன பிடிச்சி சார் அந்த டைலாக்லாம் எங்கள் ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு தெலுங்குல ஆனால் அந்த தோழியில் அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அதுக்காக நான் இருபது டைம் பார்த்தேன்னா அப்படின்ட்டு நானே சி எவ்வளோ அந்த ஒரு நம்மளோட வாய்ஸ் அதனால இப்போ திடீர்னு இந்த எடிட்டர் உள்ளே வரும்போது என்னை அப்செட் பண்ணிட்டாருங்க என்னடா நான் தெலுங்கு டீஷர்ட்னு காமிச்சாரு காமிச்சா அதில் பார்த்தா எவ்வளோ ஒருத்தன் நிம்மிக்கிற ஆர்டிஸ்ட்டு பாடிக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க எனக்கு பதிலாக என்னடா இதே சதீஷ் நீ தான டைரக்டர் யாரும் அது ஒன்றும் இல்லை தலைவா நீ வரல பிஸியில் ஏதோ ஒன்று போட்டு விட்டாங்க எனக்கே தெரியல அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சதீஷ் ஜஸ்ட் ஃபாலோ இட் நாளை காலையில் கூட வந்து டப் பண்ணி கொடுத்துறேன் ஏன்னா மைத்ரி அவங்ககிட்ட வேறு யாரையும் வச்சு பண்ண மாட்டாங்க அவங்க இது இல்லை இது என்ன இதை சொல்லுவேன் அதுக்கப்புறமா இப்போ கம் பேக் டு கிஸ் இவனுக்கு ஏதோ டவுட் வந்துட்டு இல்லை இல்லை ஒன்றும் இல்லை போகிற இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலையுமே இந்த டி நம்ம ட்ரெயிலரில் ஒரு டைலாக் ஒன்று வரும் உங்களோட ஃபஸ்ட்டு கிஸ் வந்து பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு அது எல்லா இன்டர்வியூ என்னையே இருக்காங்க நீங்கள் இன்னைக்கு மட்டும் தானே வந்திருக்கீங்க எங்களுக்கு அது அப்புறம் வரமாட்டிங்களா அதனால் உங்கள் ஃபஸ்ட்டு கிஸ் எங்கே சொன்னீங்கன்னா காலி பண்ணிடுறாங்க நம்மள நானே இப்போதான் இந்த வயசுல போய் தேறினு ஒரு ஒரு இடமா வந்து அப்படி போய் தெலுங்குல செட்டில் மொத்தமா இவன் இந்தியா விட்டு தூக்கிடலான்னு பாரு இல்லைடா கிஸ் பற்றி நான் சொல்லுவேன் பட் யூஏ தானே தேர்ட்டின் இயர்ஸுக்கு மேலே தானே எல்லாம் இருக்கிறோம் பேசலாம் இல்ல கொஞ்சம் இதுவாக இருக்கும் ஆ அய்யய்யோ நான் மனுஷன் பாரு இன்ட்ரெஸ்ட் அதான் சொல்லுவாங்க சார் நான் தெய்வத்தை பார்த்துட்டு வந்தேன்னா அதே ஒருத்தங்கிட்ட சார் நான் பேயை பார்த்துட்டு ஆ எப்படி இருந்தது பே அந்த இன்ட்ரெஸ்ட் லெவலில் இங்கே காமிக்கிறாரு சரி போற இது உண்மையான நிகழ்வு நடந்ததுல ஒரு சின்ன குட்டி கதை இருபத்தோரு வயசு இருக்கும் எனக்கு அந்த சரக்கு அடிக்கணும்னாலே மகாபலிபுரம் போயிடுவோம் நானும் என் ஃப்ரெண்டும் அவன் வந்து எப்படியா பட்டவனா அவனோட சரக்கு தனியா வாங்கிக்குவான் எனக்கு அப்படியே நான் வந்து பியர் தான் ஒரு பியர் ஆயிடுச்சாலே மண்ணில் படுத்துருவேன் உண்மையாது அது எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு அங்கே அந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்கள் அது பக்கத்தில் மண் விசாமியாக அடி அதில் போய் பட உக்காந்து அடிப்போம் அடிச்சுட்டு ஒரு மூன்று நாலு மணி கிளம்புனா வந்து ஊர் சேர்ந்துடும் இதுதான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை டொய்ஸ் இந்த மாதிரி நடக்கும் ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க எங்கேருந்துன்னா ஃப்ரெஞ்சு உமன் ஃப்ரெஞ்சு கேர்ள்ஸ் அப்படி பார்த்தது அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்குறீங்களான்னு இருந்தாங்க இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம் மண்ணில் தானே உட்கார்ந்துருக்கேன் இதை பார்த்துக்கோங்க அவங்களுக்கு தெரியாது நல்ல வேலை எங்ககிட்ட சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்ருவோம் நம்ம அப்படின்னும்போது சரி பார்த்துக்கலாமே அது என்ன வச்சுடுங்க அப்படின்னு இந்த ஃப்ரெஞ்சு கேர்ள்ன ஒன்று ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு தான் ஞாபகம் வந்துடுச்சு அப்படியே மீ ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல பேசுவாங்க இங்கிலீஷ் நம்மள விட ஓட்ட இங்கிலீஷாக இருக்கும் அவ கேட்டா என்ன வேணும் என்ன வேணும் பின்னாடி முதலாவது அந்த உருவமே பயங்கரம் அதுக்கப்புறம் கிட்ட போய் மாதிரி இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும் டீச் மீ ஹவு டு கிஸ்ன்னு கேட்டேன் தலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டு உண்டு பாருங்க என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ பெறல்றேன்னு ஐயோ எங்க நாட்டுலலாம் அது பெரிய தப்பான விஷயம் கேட்ட ஒன்று செருப்பட்டு அடிச்சிடுவாங்க ஆனால் நீங்கள் எவ்வளோ சாதாரண மாதிரி எஸ் ஐ வில் கிவ் யூ ஆன் ஒன் கண்டிஷன்னா என்னம்மா ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணு வந்தால் நான் உனக்கு கொடுக்குறேன்னா ஆஹா இது என்னடா இதுன்ட்டு மச்சான் சரபஜி அப்படியே உக்காந்து நிறைய துணியெல்லாம் பார்த்துக்கோ நான் இவன் கூட அப்படி ட்ராவல் பண்ணிட்டு வரேன் அவன்கிட்ட சொல்ல நான் இது எதுக்காக போகிறேன்ட்டு டக்குன்னு பண்ணி நான் அவுத்தப்பட்டு வெறும் ஷார்ட்ஸோடு இவன் கூட எகிரிட்டு உள்ளே போகிறேன் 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 இந்த மேட்ரே எடுக்க மாட்டேன்றாளுங்க அவளுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க இவ்வளோ வந்துடுச்சு தண்ணி இவ்வளோ வந்துடுச்சு இவ்வளோ வந்துடுச்சு ஏன்னா நம்மளுக்கு சும்மிங்கே தெரியாது இவ்வளோ வந்ததுன்னு சொன்னேன் இதுக்கு மேல போனால் என் உயிர் போயிடும் இங்க குடுக்கறதுன்னா குடு இல்ல நான் போயிடுறேன் இந்த இடத்துல இருந்து பாக்குறேன் சரபோஜியா இத்தனை ஒன்று தெரியுதான் முதல்ல தெரியுதுன்னு ஐயோ கணேசா இங்க இருந்து போல நீ போயிடுச்சு கிட்ட போய் தெரியுமா இஃப் யூ கிவ் ஐக் ஐ பேக் இல்ல இல்ல கொடுத்துறேன் இவ்வளோ தூரம் இது பண்ண குடுறீன்ற பக்கத்துல இருக்கிறவன் நீ குட் நீ குடி இது என்னடா அது இதுல வேற எனக்கு ரொம்ப மெதுக முடியல கால் அப்படியே அவளும் பாட்டு ப்ரொசீட் ஆயினே இருக்கிறாங்க லென்தான் இதுல வேற போகும்போதே ஒருத்தன் சொல்லிட்டு போனான் ஐயா அங்கெல்லாம் போவாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா பாறையா ஐயோயோ அப்படின்ட்டு பயத்துல இருக்கு இதெல்லாம் வருது அப்படின்னா ஒருத்தி வந்து நான் முதல்ல கேட்டேன் அவளே பார்த்தேன் டக்குன்னு சரி கரப்பா இருந்தாலும் இவன் ஒரு மாதிரி இருக்கிறான் குடிச்சு

ரெண்டு ஆளும் இது தெரியல தெ அந்த கேப்பில் அந்த மீட்டரில் உள்ள போயிட்டேன் அது உள்ளே என்ன சரி ஒரு ஒன்றரை லிட்ரு உப்பு தண்ணியை குடிச்சிட்டேன் குடிச்சு புகழ் மேலே வந்து பார்த்தேன் ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேலே முடியாது என்னை கொண்டு போய் விட்டுருங்க பின்னாடி பிடிச்சுக்கிடான்ட்டு கொஞ்சம் அப்படி தள்ளி இப்படி வந்தா கால் பட்டு தான் தெரியும் அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அம்மிக்கு அம்மிக்கு அந்த இது அந்த ஒன்றரை லிட்டரு உப்பு தண்ணி எடுத்தான் அதை சொல்ல வர இந்த போது எனக்கு அந்த கிஸ் ஞாபகம் வந்துட்டு அதனால அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது பட் இத ரொம்ப பெருசா போட்டிருங்க சின்னதாக சின்னதா போட்டுருங்க இதை பெருசா போட்டு என் வீட்லயே முதல்ல செருப்படி விடுவோம் அதனால கொஞ்சம் எடிட் பண்ணிட்டீங்க இது ஐயோ இவர் வேற ஏத்தி விடுற ஸோ இதுதாங்க உண்மையான விஷயம் அதுக்கப்புறமா நிறைய அது வேண்டாம் இந்த இடத்துல நம்ம பர்சனலாக பேசிக்கணும் ஸோ மற்றபடி என் பையன் ஒருத்தன் நடிச்சான் பாருங்க வால் நம்பர் ஒன்னு சார் அவனுக்கு வால் மட்டும்தான் சார் வைக்கல மற்றபடி ஒரு சீன் சொல்லிட்டு போவான் உடனே இப்படி திரும்பி நின்றுக்குவான் இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவான் கவின்னு இருக்கு மேனேஜ் பண்ணி பண்ணிட்டேன் அண்ட் விஜய் பெரிய ஒரு நடிகனாக வர்றதுக்கு எல்லா வித லட்சணமும் இருக்குது அவன் மூஞ்சிலே தெரியுது பாருங்க அதே மாதிரி அந்த டிஓபி அவர் எங்க நிற்கிறாரு எதுக்கு நிற்கிறாருன்னே தெரியாது யாரோ மாதிரி இந்த நம்ம இவங்க வருவாங்கல்ல கெஸ்ட்டுங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அடி வாரத்தில் அது மாதிரி அவர் விருந்தாளி மாதிரியே வந்துட்டு விருந்தாளி மாதிரியே போயிட்டாரு ஆனாலும் ஃப்ரேம்லாம் போய் பார்த்தா சூப்பராக இருக்கும் அவ்வளோ நீட்டாக இருந்தது ரொம்ப நல்லா எடுத்துருந்தாரு அது கவின் பற்றி சொல்ல தெரியல டாடாவில் ஆன ஒரு பேரன் இதில் ரொம்ப இதுவே வந்து இப்போ இந்த படம் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒத்த இதில் நிற்கிறது சதீஷ் தான் அதை வந்து நீங்கள் நினைச்சா பண்ணி விடலாம் அது உங்கள் கையில் தான் இருக்குது ஏதாவது ஒரு பொய்ய சொல்லியாது அவனை தூக்கி விட்டுருந்தெய்ஸு ஏன்னா காமிக்க முடியாத படத்தை போகும் இது மாதிரி அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர் ராகுல் அவர் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை அவரையும் படம் முடிகிற வரைக்கும் இன்னைக்கு வேணுங்க காட்டல இந்த ஹீரோயினையும் எனக்கு காட்டவே இல்லை ஆனால் அந்த பொண்ணை டீசெண்டாக சொல்லிட்டு போதி ஐ வெரி தேங்க்ஃபுல் டு ஒர்க் வித் யூ அப்படின்னு எங்கள் கேட்டிருப்பேன் சரி எதுக்கு விட்டுடுவோம் காட்டவே இல்லை சார் ஒரு சீன் கூட வைக்கல அவ்வளோ அழகாக பொத்தி அழகாக எடுப்பானுங்க நம்ம பசங்க அதில் சதீஷ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் அதனால் நம்பி பண்ணலாம் வேறு யாரையாவது விட்டேன்னா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் நமக்கு தெரியும் அவரு இது யார் ஒரு நமக்கு தெரியாது ஆக்சுவலி இந்த படத்தோட இனிஷியலாக இவன் பேசினது அணி அணி வச்சு தான் இது ஃபுல்லாகவே பிளான் ஆச்சு அது என்னன்னு தெரியல சம் என்ன மிஸ்பிஹேவியர் வந்து எதாவது இருந்திருக்கலாம் அது உள்ளே டெத் தப்போ அது இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் ஆனா ஜிம் ஆனால் ஜிம்மாக ஜிம் இல்லை அப்படி கிடையாது தப்பான பேர் சொல்லி கூப்பிட்டு போயிருக்கேன் ஜென் ஜென் மார்ட்டின் ஏன்னா நம்ம ரெமி மார்ட்டின் தான் ஞாபகம் ஓகே இது ஜென் மார்ட்டின் அவரோட இசை நம்ம போட்டு காமிச்சிட்டிங்களா ஓகே அது நல்லா அதுவும் இருக்கும் நீங்க கூட நல்லா பேசுறீங்க நிறைய வந்து பசங்க கூடிய வச்சுக்க மாட்டேன் அதுதான் என்னோட ப்ராப்ளம் எனக்கு எப்படின்னா கேர்ள்ஸுங்கூடியே நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவோம் ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நேரம் மைண்டாக இருக்கும் பசங்க எப்படின்னா கலைஞ்சிடுவாங்க இப்படி போனேன் அதை மறந்துடுவானுங்க இதை மறந்துடுவானுங்க இப்போ நான் கேட்குறேன் ஏன்டா இந்த தெலுங்குல நான் தானே பேசணும் என் வாய்ஸ் தானே அங்கே இது எதுன்னா எனக்கு தெரியலையே தலைவா எனக்கு தெரியல தலைவா இதே ஒரு பொண்ணு டைரக்டரா இருந்து நோ இட் நோட் தட் அப்படின்னு ஒரு கெத்தாக சொல்லுவோம் இருக்கு உன் மேலே தான் முடிஞ்சிடுச்சே நீ என்ன தெரியு அந்த மாதிரி ஆட்டிடியூட்டு பசங்களுக்கும் பொண்ணுக்கும் பொண்ணுன்னா கொஞ்சம் டெடிக்கேட்டாக இருப்பாங்க

सर मैं डाउन तो यस ओके सर हाँ सुपर सर अपरं वेरे वेरे किस पति सर ये दे, ये दे वो न ने ने ची ची बोल बोल ले वे अरिंग पे इन्ना पन्नो पुरी यानी वर्क ही क्या मामला I am not that kind. Okay, I have a class. I have people. I have reputation. I have something in the society. Okay, don't pull me to that level. சரி ஓகே தட்ஸ் ஆல் ஆல் சார் பெஸ்ட் ஃபார் கிஸ் அண்ட் டீம் திருப்பி திருப்பி உங்களுக்கு தேவை நாளை காலையில் கூட கூப்பிடுங்க டூ ஹவர்ஸில் தெலுங்கு பேசி முடிச்சிடுவேன் அதுக்காக வேற எவனையாவது வாய்ஸை போட்டு என்ன அங்கே கொலை பண்ணாதீங்க இறங்குனாலே ஆச்சு மூஞ்சில ஒட்டுடுவானுங்க தெலுங்கு பீப்புள் எவ்வளோ மரியாதை வச்சிருக்கானு என் மேல பிளீஸ் டோன்ட் டு திஸ் ஓகே தேங்க்யூ பாய் பாய் டேக் கேர் எல்லாருக்கும் திருப்பி திருப்பி இந்த கரு இந்த படத்தை எப்படியாவது தேத்தி விட்டுருங்க ஓ தாடி ஆ அங்கே என்ன நோண்டின்னு இருக்கேம்மா இவ்வளோ கொண்ட காயே பேசுகிறேன் இது உள்ளே போய் நோண்டின்னே இருக்கேம்மா தாடி தேக்கேர் தாடி ஏன் கை காமிச்சிட்டடா தூக்கி விட்ருவாங்க அந்த காலத்துலேன்னு தெரியும்மா அதனால தான் அம்மா ஓகே பை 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 பை